Siragadikka Aasai serial இல் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸுக்கிட்ட என்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் கிறிஸு இங்கேயே இருக்கட்டும், அதாவது நம்ம மீனாவோட அம்மா வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் கிளம்பி அந்த போர்டிங் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. ஸோ அங்கே முத்து மீனாவோட கார் வர்றதை பார்த்துட்டு ரோகிணியோட ஃப்ரெண்டும் காருக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இவங்க எதுக்காக இங்கே வராங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட்டாங்க. ஆனால் ரோகிணிக்கு ஒரு வேளை புரிஞ்சிடுச்சு அப்படின்னா கிறிஸு முத்து மீனா கிட்ட தான் இருக்கிறாங்க, அது சம்மந்தமாக தான் அவங்க ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு ரோகிணி யூகிக்கிறாங்க கரெக்டாக. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அங்கே இருக்கிற கார்டியன் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த கிறிஸு எங்கள் கூட தான் இருக்கான், அவன் வந்து என் காரில் தான் ஒளிஞ்சிருந்தான் அப்படின்னு நடந்த எல்லா கதையும் நம்ம முத்து சொல்ல, அப்போ தான் அவங்க மனசுலேயே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் என் கூட இருக்கட்டும், நாளைக்கு கொண்டு வந்து நானே விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவரும் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸோட கார்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கிறிஸு கிடச்சிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ ரோகிணி, நான் சொன்னேன்ல அந்த கிறிஸு வந்து முத்து மீனா கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு, நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ கார்டியனும் வராங்க. கார்டியனை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மீனாவுக்கு தெரியுமில்ல, நீ ரோகிணியோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கல்யாணியும் கிறிஸோட அம்மா கல்யாணியும் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே கிறிஸு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கவலைப்படாதீங்க என் கூட தான் இருக்கான், அவன் ஒரு நாள் கிழிச்சு தான் கொண்டு வந்து இங்கே விடுவான், அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே, அது எப்படிங்க முடியும், நான் தானே கார்டியனு அப்படி இப்படின்லாம் சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு முத்து மீனா சொல்ல, இங்கே வெளியில் வந்து ஃபோன் பண்ணி ரோகிணி கிட்ட விஷயத்த சொல்ல, சரி ஒரு நாள் அவங்க கூடயே இருக்கட்டும், இப்போ நம்ம போய் பிடிவாதம் பிடிச்சோம்னா அப்புறம் பிரச்சனை பண்ணி அம்மா வர சொல்லுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, அதனால் வேணவே வேணாம் அப்படின்னு ரோகிணி சொல்ல, அதுக்கப்புறம் ஒரு நாள் கழிச்சே கொண்டு வந்து விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு வர்ற இந்த ரோகிணி என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்யா கிட்ட பேசுகிற மாதிரி ஃபோனே வராமல் பேசி, இங்கே விஜயா அண்ணாமலை எல்லாருமே கூடி இருக்கிறப்ப முத்து மீனா இல்லாதப்ப இந்த முத்து மீனாவுக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை, அந்த கிறிஸ் மறுபடியும் ஸ்கூலை விட்டு ஓடி வந்துட்டானா முத்து மீனா கிட்ட, அவங்க அம்மா பெரிய ஆள், ஏதாச்சும் பின்னாடி பிரச்சனை வரப்போகுது, இவங்க எதுக்காக அவங்க பையன் விஷயத்துலலாம் தலையிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வித்யா ஊன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக முத்து மீனா வந்தா முத்து மீனா கிட்டேயும் அதே சொல்லி பார்க்குறாங்க. அதுலேயும் விஜயா ஓவராக பண்ணுது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கிறிஸை இங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு வரல, நான் மீனாவோட அம்மா வீட்டில் தான் விட்டுருக்கேன், ஒன்று அந்த ரோகிணி இங்கே வரணும், ரோகிணி வந்து அந்த அம்மா கிட்ட நான் பேசணும், அப்படி இல்லைன்னா நான் கிறிஸை கொண்டு போய் ஸ்கூலில் விடவே மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்லிடுறாப்புல. இது வரைக்கும் நாளைக்கே கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்போ ரோகிணி வந்தாதான், அதாவது கிறிஸோட அம்மா வந்தாதான் நான் கொண்டு போய் விடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரோகிணி என்னதான் செய்ய போகிறாங்கன்னு.